ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் முட்டைக்கோஸ் முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இந்த வீடியோ பார்க்குறவங்க ப்ளீஸ் ஒரு லைக்ஸாவது போடுங்க, அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம் இதை போட்டு நல்லா வெடிக்க விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான வெஜிடபிள் பார்த்துடலாம். ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கடாயில் ஆட் பண்ணி நல்லா ஓரளவுக்கு வதக்கி விடுங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். நெக்ஸ்ட்டு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டாக, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நாம் கால் கிலோ முட்டைக்கோஸ் எடுத்திருக்கோம். அதுக்கான அளவுகள் தான் இது. இப்போது அதை நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி, இந்த முட்டைக்கோஸில் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி தண்ணி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும், நீர்த்த மாதிரி இருக்கும். இப்போது இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நமக்கு இந்த முட்டைக்கோஸ் நல்லா வதங்கி வரணும். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா நமக்கு அந்த மஞ்சத்தூளோட ஸ்மெல் போகணும். இதில் நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண மாட்டோம், அதனால் நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். இப்போது இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் இதில் நாலு முட்டை உடச்சி விட்டுருக்கேன். இது கால் கிலோ அளவுக்கு நாலு முட்டை கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அது நல்லா அந்த வெஜிடபிளோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டால் போதும். ரொம்ப மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது இல்லை அப்படின்னா அந்த கரண்டியெல்லாம் ஒட்டிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதை கவர் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் நல்லா நம்ம வேக விடணும். நீங்கள் கவர் பண்ணுற டைமில் அது ஃப்ளேம் வந்து சிம்மில் தான் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். இப்போ அது நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு half teaspoon pepper powder add பண்ணி இறக்கணும் அப்படின்னா முட்டைக்கோஸ் முட்டை பொரியல் ரெடி ஆகிடும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கு, சாம்பார் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.